வணக்கம் நண்பர்களே, நாம இந்த பதிவுல வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தருகின்ற சந்திர பகவான அதிபதியாக கொண்ட கடக ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களா அமைஞ்சிருக்கு, என்ன சாதகம் என்ன பாதகம், என்ன செய்தால் பாதகத்திலிருந்து விடுபட முடியும் என்பதை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக அமையணும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக்கொண்டு கடக ராசிக்காரர்களான பலன்கள் என்ன என்பதை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. சூரிய பகவான் வந்துட்டு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல அமர போறாருங்க. இவர் இங்க இருக்கிறதுனால உங்களுடைய பொது நல போக்குல வெளி வட்டாரத்துல உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிச்சு காணப்படுங்க. அது மட்டும் இல்லைங்க, உறவினர்கள் மத்தியில உங்கள் பேச்சுக்கு மரியாதை கூடுங்க. நீங்களே ஆச்சரியப்படும் வகையிலேயே உங்களது வெளி வட்டார வாழ்க்கை அமையுங்க. அதன் பிறகு உறவினர்கள் மத்தியில உங்கள் பேச்சுக்கு மரியாதை கூடுறது மட்டும் இல்லாம நீங்க சொல்றதை அவங்க காது கொடுத்து கேட்பாங்க. மேலும் சந்திரன் இந்த வாரத்துல உங்களுக்கு பண வரவை அதிகப்படுத்த இருக்காருங்க. அதனால உங்க தொழில், நீங்க செய்யும் தொழில வளர்ச்சி எல்லாமே அதிகரிச்சு காணப்படும்னே சொல்லாங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாய் 10ஆம் இடத்துல அமர போறாருங்க. இவர் இங்க அமர்வதால என்ன ஏற்படும்னு பார்த்தா, இதுவரைக்கும் இடுபறியா இருந்து வந்த சொத்து விவகாரம் ஏதாவது இருந்தால் கூட இந்த வார இறுதியில அது ஒரு நல்ல முடிவுக்கு, உங்களுக்கு சாதகமான முடிவுக்கே வந்து சேருங்க. அதற்கு நீங்க சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்வதால் நன்மைகள் பெருக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் நமச்சிவாயா போற்றி என 3 முறை இந்த வீடியோவின் கமெண்ட்ல பதிவும் செய்யுங்க. சிவபெருமான் அருள் பூரணமாக நீங்கள் பெற்று நலமுடன் வாழ நாங்கள் எங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா சொத்து விவகாரம் எல்லாமே உங்களுக்கு வருங்க. அதில் எல்லாம் நல்ல முடிவு வர நீங்கள் தொடர்ந்து இறைவனை வேண்டிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு ஏற்படும் கண் திருஷ்டி கோளாறுகளில் இருந்து எப்படி விடுபடலாம் என்பதை நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. இறை வழிபாடு மேற்கொள்வது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு ஏற்படும் கண் திருஷ்டி கோளாறுகளில் இருந்து விடுபடவும் நம்மளது தொழில் சிறந்து விளங்கவும் நீங்க ஒரு விஷயம் செய்யணுங்க. அது என்னன்னா, கருங்காலியால் செய்யப்பட்ட மாலை அணிவதால் இதுல இருந்து எல்லாமே நீங்க தப்பித்து கொள்ள முடியுங்க. கண் திருஷ்டி கோளாறுகள் உங்களை நெருங்கவே நெருங்காதுங்க. மேலும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டிஸ்கிரிப்ஷன் அந்த நம்பர் கொடுக்குறோங்க. அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களது ஆர்டர் பிளேஸ் பண்ணி நீங்க வாங்கிக்கோங்க. இது ஒரிஜினல் கருங்காலியால் செய்யப்பட்ட கருங்காலி மாலைங்க. இதை வாங்கி அணிவதன் மூலம் நல்ல பலன்கள் எல்லாமே கூடிய விரைவில் உங்களை வந்தடையும் நண்பர்களே. மேலும் இப்படி செய்வதன் மூலம் உங்களது சொத்து விவகாரங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பூர்வீக சொத்தில் இருந்த வில்லங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகிடுங்க. வில்லங்கங்கள் விலகி உங்களுக்கு வரவுகள் அதிகரித்து காணப்படுங்க. அதன் பிறகு புதன் 11ஆம் இடத்துல இருக்காருங்க. இதன் மூலம் பிள்ளைகள் அக்கறையா படிக்குவாங்க. மேலும் அவர்கள் ஏதாவது உங்ககிட்ட கேட்டால் அதை மதித்து நடந்துக்கோங்க. மேலும் அப்பதான் அவங்க உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. மேலும் பிள்ளைகள் அக்கறையாக படிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட அனுசரணையாகவும் நடந்துக்குவாங்க. வழக்கறிஞர்கள் வாத திறமையால புகழ் பெற போறீங்க. ஐடி ஊழியர்களாக இருந்தால் உங்களுக்கு கணிசமான வருமானம் அதிகரித்து காணப்பட போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் குரு 11ஆம் இடத்துல அமர போறாரு. இவர் இங்க அமர்வதால வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமா அமையும்னே சொல்லப்பட்டிருக்குங்க. அதன் பிறகு வியாபாரம் சம்பந்தப்பட்டதுல தொழில இருக்க உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வீடு தேடி வந்து சேருங்க. மேலும் அதனை பயன்படுத்தி கொண்டு மேன்மேலும் வளர நீங்கள் உங்கள் முயற்சியை செய்து கொண்டே இருங்க. சுக்கிரன் 11 மற்றும் 12ஆம் வீட்டில் இருக்காருங்க. இவர் இங்கு இருக்கிறதுனால குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு குடும்பத்தில் அந்த குழந்தை பாக்கியம் சித்திக்கும் வாய்ப்புமே உங்களுக்கு அமையுங்க. அது மட்டும் இல்லாம பெண்களால் ஆதாயம் கிடைக்கும் வாரமும் உங்களுக்கு இந்த வாரம் தாங்க. சனி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லவும் நேரிடலாங்க. முன்னெச்சரிக்கையா இருந்துக்கோங்க. மேலும் வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு செல்றது மட்டும் இல்லாம நீங்க அதன் மூலம் நல்ல பலன்கள் எல்லாமே அடைய முடியுங்க. உங்களுக்கு இதன் மூலம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கவும் உங்களது மதிப்பும் மரியாதையும் கூடுங்க. அதனால அந்த வாய்ப்புகள் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் அலைச்சல் அதிகமாக இருக்குங்க. ராகு வந்துட்டு 9ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இவர் இங்கு இருக்கிறதுனால நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்குங்க. இதன் மூலம் புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்புமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பழைய கடன்களை அடைக்குவுங்க. கேது 3ஆம் இடத்துல இருக்க போறாரு. இவர் இங்கு வர்றதுனால நீங்க வந்துட்டு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்புமே உங்களுக்கு ஏற்படுங்க. வீட்டை பழுது பார்த்து வர்ணம் பூசும் வாய்ப்புமே அமைஞ்சிருக்கு. மேலும் இப்படிப்பட்ட நல்ல காரியங்களை எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்களை செய்வதன் மூலம் நல்ல பலன்களை அடைய முடியுங்க. மேலும் உங்களுக்கு சந்திராசிரம காலங்களில் மட்டும் நீங்க சற்று கவனமா இருக்கணுங்க. 9, 10ஆம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராசிரமம் வர இருக்கு. அதனால நீங்க மிகவும் கவனமா இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. எந்த ஒரு செயலிலுமே நீங்க இந்த மாதம் முழுக்கவே ரொம்பவும் எச்சரிக்கையோடு செயல்பட்டால் மிக சிறந்த நல்ல பலன்களை எல்லாமே உங்களால் அடைய முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எச்சரிக்கையாக எந்த ஒரு செயலுமே செய்யும் பொழுது உங்களுக்கு பண வரவுக்கு குறைவில்லாமல் திகழுங்க இந்த மாதம் முழுக்கவே. அது மட்டும் இல்லாமல் அதே சமயம் சில தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடுங்க. அவசிய தேவை என்றாலும் கூட இப்போது கடன் வாங்கிடாதீங்க. திருப்பி கொடுப்பதற்கு சற்று கடினமா இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு கவனம் அதிகமா தேவைங்க. பால்ய நண்பர்கள் உங்கள் மனதுக்கு ஆறுதலா இருப்பாங்க. உங்களுக்கு ஏற்படும் துன்பங்களில் இருந்து உங்களை பாதுகாக்கவும் உங்களது நண்பர்கள் இந்த முறை உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் உங்கள் பணிகளுக்குள்ள கூடுதலாக வேலையும் இருக்குங்க. அதனால நீங்கள் அலுவலக பணிகளில் கூடுதல் கவனமாக இருந்துக்கோங்க. இப்போதைக்கு சலுகைகள் எதையுமே நீங்கள் அலுவலகத்தில் எதிர்பார்க்க முடியாதுங்க. சிலருக்கு எல்லாமே இடம் மாறுதல் கிடைக்கும் வாய்ப்புமே இருக்கு. அது திடீர்னு தான் உங்களுக்கு தெரியும். அதனால நீங்கள் ஆச்சரியத்துக்கு உள்ளாவீங்க. மேலும் வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்குங்க. உங்க தொழிலை முன்னோக்கி செயல்படுத்தலாங்க. ஏன்னா உங்களுக்கு கிரக நிலைகள் எல்லாமே தொழிலுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லாமல் நல்லபடியாக தான் அமைஞ்சிருக்கு. வியாபாரம் அபிவிருத்தி அடையக்கூடிய கூடுதலான முயற்சிகள் எல்லாமே நீங்க இந்த முறை உங்களது உழைப்பும் முயற்சியும் போட்டால் கண்டிப்பா உங்களது வியாபாரம் உயர்த்துங்க. இதன் மூலம் நல்ல லாபம் அடையுங்க. மேலும் முயற்சியும் உழைப்பும் உங்களுக்கு இந்த மாதம் முழுக்கவும் தேவைதாங்க. அதன் பிறகு குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளாக இருந்தால் உங்களுக்கு இந்த மாதம் முழுக்கவே செலவுகளால் சற்று சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட போகுதுங்க. அதனால வரவுக்கேற்ற செலவு செய்து பழகிக்கோங்க. எக்ஸ்ட்ரா செலவு செய்யும் போது பற்றாக்குறை ஏற்படும் வாய்ப்புமே உங்களுக்கு அமையும். இதன் மூலம் நீங்க மிகவும் மன வருத்தத்துக்கு ஆளாக நேரிடலாம். அதனால வரவுக்கேற்ற செலவு செய்வதால் உங்களது சூழ்நிலைகளை சற்று சமாளிக்க உதவுங்க இந்த சூழ்நிலை. மேலும் வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு எல்லாமே உங்களது அலுவலகத்தில் சலுகைகள் எதையுமே நீங்களுமே எதிர்பார்க்க முடியாதுங்க. ஏன்னா கிடைக்கவும் கிடைக்காதுங்க. அலுவலகத்தில் கூட பணிபுரியவங்க கிட்ட சற்று கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா அவங்க மூலம் பல பிரச்சனைகளும் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கு. நீங்க எந்த ஒரு வேலையை செய்யும் பொழுதும் முழு எச்சரிக்கையுடன் செய்யணுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னன்னு பார்த்தா 6, 9 இந்த 2 நாட்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களா இருக்கிறதுனால நீங்க செய்ய விரும்பும் சுப காரியங்களை இந்த தினத்தில் செய்வதன் மூலம் நல்ல பலன்களை அடைய முடியுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தா 1, 7 இந்த 2 எண்களுமே அதிர்ஷ்டம் தரும் எண்களா அமைஞ்சிருக்கிறதுனால இந்த எண்களை பயன்படுத்தி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள்லேயே இந்த எண்கள் உங்களுக்கு ஒரு சில நல்ல வழிவகுக்கும். ஏதாவது உங்களுக்கு எண் வகைகள்ல இருக்கும் நன்மைக்கு இந்த எண்களை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாங்க. மேலும் உங்கள் வாழ்வில் ஏற்படும் இன்னல்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள நீங்கள் பரிகாரமாக வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு பார்த்தா தட்சிணாமூர்த்திங்க. இவர் தான் உங்களுக்கு பெரிதும் உதவியாகவே இருப்பாரு. தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி நீங்க தட்சிணாமூர்த்தியை, அதாவது குரு பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்கள் வாழ்க்கை வளமாக குரு பகவான் ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கவுமே குரு பகவான் உங்களுக்காக உறுதுணையா இருப்பாருங்க. மேலும் கடக ராசிக்காரர்களுக்கு உங்களின் கவனம் அதிகமாக அனைத்து காரியத்திலுமே நீங்க செயல்படுத்த வேண்டுங்க. அதனை நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்வதன் மூலம் ஒவ்வொரு செயலையுமே நீங்க கவனமா செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களை விரைவில் வந்தடையுங்க. எப்பவுமே எந்த ஒரு செயலையுமே நீங்க ஒரு கொள்கையோடு செயல்படுத்துவதால் சிறந்த பலன் கிடைக்குங்க. அது ரொம்பவும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் உதவிகரமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது காரியங்கள் எளிதாக செய்யவும் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் பயனுள்ளதாக அமையுங்க. அதிக நண்பர்கள் மற்றும் தொடர்புகளை பெறுவதன் மூலமே உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. மேலும் முற்போக்கான வளர்ச்சி ஏற்படும் நாளுமே உங்களுக்கு இந்த மாதத்தில் அமைஞ்சிருக்கு. அன்றைக்கெல்லாமே முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. மேலும் உங்களது வாய்ப்புகளை வளர்த்து கொள்ள உகந்த நாள் சில நாட்கள்ங்க. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் சொன்னோம் இல்லையா, அன்னைக்கு எல்லாமே நீங்கள் பயணங்கள் அதிகம் செய்வதன் மூலம் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. மேலும் அதன் மூலம் உங்களுக்கு நிறைய பயனுள்ள உதவிகளுமே வந்து கிடைக்குங்க. நீங்க மற்றவங்களை அனுசரித்து செல்வதால நல்ல பலன் இருக்கு. முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது வீட்டில் உள்ள அனைவரிடமும் ஆலோசனை செய்த பின் செயல்படுத்துவது ரொம்பவும் நல்லதுங்க. பெற்றோர்களின் அறிவுரை கேட்டு இருப்பதும் ரொம்பவும் நல்லதா இருக்குங்க. எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்வதால் நீங்கள் அனைத்து செயல்களிலையும் வெற்றி பெற முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறிய கருத்துக்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன பிடிச்சது என்பதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.